பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹு தாலா மனிதனை ஒரு மூன்று தன்மைகளை கொண்டு படைத்திருக்கான். இயற்கையா மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூன்று தன்மைகள். ஒன்று, நல்லதை நினைக்கும் தன்மை, அதாவது நல்லடியார்களாக நல்லவர்களாக வாழும் தன்மை ஒன்று. இரண்டாவது அப்படின்னு சொல்லும் பொழுது தீயதை நினைத்து தீயதை செயல்படுத்தக்கூடிய தீயவர்களுடைய பண்புகள், தன்மைகள், இது இரண்டாவது வகை. மூன்றாவது முனாஃபிக்குகள், நயவஞ்சக தன்மை அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுடைய பட்டியல்ல இந்த மூன்று தன்மைகளும் இடம்பெற இடம் இடம்பெற்றுதான் இருக்குது. ஒண்ணு, நல்லவர்களா வாழ்ந்துடணும் இன்ஷா அல்லாஹ். இல்ல அப்படின்னா இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த நயவஞ்சக தன்மை தான் ரொம்ப பெரிய ஒரு சவாலான ஒன்னா இருக்கு. முடிந்தளவு இறைவனுடைய கட்டளைகளுக்கு இணங்க முயற்சி செய்து நல்ல அமல்கள் செய்து நல்லவர்களுடைய பட்டியலை நம்ம இறைவனிடத்துல கேட்கும் பொழுது, துஆ கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் மறுமையில நபிமார்கள் நல்லடியார்களோடு எங்களை நீ என்ன செய், எழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும்,
முடிந்த அளவுன்னு சொல்லக்கூடாது, அப்படிதான் இருக்கணும்.
இருக்கணும். ஆமா, தீயவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கெட்ட குணங்கள் கொண்ட நம்ம இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுதுங்கிற எந்த ஒரு இல்மும் இல்லாம ஏதோ இந்த உலகத்தில் பிறந்தோம் வாழ்ந்தோம் மரணித்தோம் அப்படின்னு சொல்லி அதனுடைய தன்மைகள் தீயவர்களுடைய தன்மையாக இருக்குது. இப்போ நம்ம எந்த தன்மையை குறித்து நம்ம பேச போறோம் அப்படின்னா நயவஞ்சக தன்மை. அதுதான் அந்த தன்மையில தான் சஹாபாக்களே பயந்தாங்க. சஹாபாக்களே பயந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை என்ன? நயவஞ்சக தன்மை, நிஃபாக் என்று சொல்லக்கூடிய தன்மை. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ஹம்தலார் அலி அல்லாஹன் அந்த தன்மையை குறித்து தான் பயந்தாங்க. நம்ம அபுபக்கர் அலி அல்லாஹன் அஷ்ரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியல ஆக முதலில் இருக்கக்கூடியவர்கள் அபுபக்கர் அலி அல்லாஹன். அதை விட உமர் அலி அல்லாஹன், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிஃபாக் என்கின்ற நயவஞ்சக தன்மை, முனாஃபிக் என்கின்ற தன்மை என்னிடத்தில் இருக்கிறதா என்று அதிகமா பயந்தார்களாம்.
இந்த பட்டியல்ல நாங்க இருக்கமான்னு கேட்பாங்கல்ல.
எல்லாருமே எல்லாருமே அந்த தன்மைகள் இருக்குதா அப்படின்ட்டு ஒவ்வொருவருக்குமே இருக்கும் ஒரு சில நேரம். அந்த தன்மையில இருந்து நம்ம பாதுகாத்துறோம். ஏன்னா நயவஞ்சகர்களுடைய அடையாளங்கள் அப்படின்னு சொன்னோம்னா நாற்பதற்கும் மேற்பட்ட அடையாளங்கள் குர்ஆன்ல சொல்லப்பட்டது மட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவங்க அவங்க தனியான நிறைய அடையாளங்களை சொல்லியிருக்கிறார். அப்ப நயவஞ்சகர்களுடைய அடையாளங்கள் இவ்வளவு இருக்கும் பொழுது இந்த அடையாளங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய செயல்பாட்டில் இருக்கிறதா அப்படிங்கிறத அடிக்கடி நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிட்டே இருந்து அந்த நிஃபாக் என்கின்ற தன்மையிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறக்கூடிய வழிகளை நம்ம தேட ஆரம்பிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். சஹாபாக்கள் ரொம்ப பயந்தாங்க. எந்த அளவுக்கு பயந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்பாங்க, ஆஹ் ஹண்டலா அவர்களே, எதனால நீங்க வந்து இப்படி பயப்படுறீங்க? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருக்கும் பொழுதெல்லாம் நான் சொர்க்கத்தை குறித்த ஆசையும் நரகத்தை குறித்த அச்சமும் வருது. அவர்களை விட்டு நம்ம வெளியில போயிட்டோம் அப்படின்னா நாம ஏதோ குடும்பம் குடும்பம் உண்டு, நம்மளுடைய வியாபாரம் உண்டு, நம்மளுடைய உலக வாழ்க்கை உண்டு அப்படின்ட்டு நாங்க போயிருந்தோம் இல்லையா, அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்ல அபூபக்கர் சொல்றாங்க, எனக்கும் அப்படித்தான் இருக்குது. ஒரு சில நேரம் சொல்லக்கூடியவர் ஒரு உயர்ந்த சஹாபி. அதுலயும் பாத்தீங்கன்னா இமாமுல் அம்பியா, நபிமார்களுடைய அம்பியாக்களுக்கு அடுத்து ஹைருல் பஷரில் பஅதல் அம்பியா, அதாவது மனிதர்களில் ஆகச் சிறந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
ஆ, முதல் மனிதர் அபூபக்கர் ரலியல்லாஹு
அவங்களும் சேர்ந்து போய் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல போய் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு இப்படியான தன்மைகள் இப்படியான ஊசலாட்டங்கள் எங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இப்ப சஹாபாக்கள் பயந்த ஒரு தன்மை என்ன அப்படின்னா நயவஞ்சக தன்மை தான். அந்த தன்மையிலிருந்து நம்ம நிறைய பாதுகாப்பு தேடணும். ஏன்னா அல்லாஹு தாலா நரகத்துடைய அடித்தட்டில் போ போடக்கூடிய ஒரு பெரும் பாவிகளுடைய பட்டியல்ல நயவஞ்சகர்கள் தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. நரகத்துடைய அடித்தட்டில் இருப்பவர்கள் நயவஞ்சகர்கள். சொர்க்கத்துடைய வாசனையை கூட அவர்களால் நுகர முடியாது. இந்த உலகத்திலையும் அவர்களுக்கு நஷ்டம்தான். மறுமையில ஆகப்பெரிய நஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஷஃபாஅத் என்கின்ற அந்த பரிந்துரைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அதாவது பரிந்துரை பெறக்கூடிய அந்த வாய்ப்பு நயவஞ்சகர்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த தன்மையிலிருந்து எல்லோருமே பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த தன்மை முழுமையாக நீங்கி விடுமா அப்படின்னு சொன்னா நீங்காது. கியாமத் நாள் வரைக்கும் நம்ம உயிரோடு இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம எவ்வளவு பெரிய நல்லடியார்களாக இருந்தாலும் அப்பப்ப இந்த தன்மைகள் வந்து போய்கொண்டே இருக்கும். அப்ப இந்த தன்மைகள் இருந்து அடிக்கடி நம்ம பாதுகாப்பு தேடி இதனுடைய அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, இதா ஹத்தஸ கதப வ இதா வஅத அஹ்லஃப வ இதா துமின ஹான. பேசினால் பொய் பேசுவான், வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான், அமானிதங்களுக்கு மோசடி செய்வான்.
வாக்குறுதி கொடுத்தா மாறு செய்வான் செய்வான் மோசடி
இது பிரபலமாக இருக்கக்கூடிய நயவஞ்சர்களுடைய மூன்று தன்மைகள்.
ஹதீஸ்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய பல தன்மைகள்ல ஒன்று என்ன அப்படின்னா, தொழுகையை அவன் பாரமாக நினைப்பான். தொழுகை மட்டுமல்ல, அமல் செய்வதை அவன் பாரமாக நினைப்பான். நான்காவது தன்மை. ஐந்தாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, அவன் பேசும் பொழுது அவனுடைய வார்த்தைகள் மற்றவர்கள் விளங்காத வண்ணம், அதாவது தவறு செஞ்சிருந்தா மற்றவர்கள் விளங்காத வண்ணம் புரண்டு புரண்டு பேசுவானாம்.
ம்.
ஆஹ் அந்த வார்த்தைகளை வந்து தெரியாம மத்தவங்களுக்கு ரசுல்லாட்ட சில சா சில நயவஞ்சகர்கள் இப்படிதான் வர்றாங்க. வந்து அவர்களுடைய வேதங்களை எடுத்துட்டு வந்தாலும் சரி, அவர்களுடைய கூற்றுகளை எடுத்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு புரியாத மாதிரி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு ரெண்டா பேசிக்கொண்டு தப்பித்து கொள்ளக்கூடிய அடையாளங்களில் நயவஞ்சகர்களுடைய இந்த அடையாளமும் ஒன்று. இது நான்காவது அடையாளம். ஐந்தாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, அவர்கள் அமல் செய்தால், உதாரணமா அதாவது நயவஞ்சகர்கள்னா அவங்க முஸ்லீம்களா இல்ல காபிர்களுடைய பட்டியலா அப்படிங்கறது ரெண்டுலயுமே இடம்பெற மாட்டாங்க. வெளியில வெளிப்படையா பார்க்கும் பொழுது முஸ்லீம், உள்படையா பார்க்கும் பொழுது அது முஸ்லீம் அல்லாத சில விஷயங்களை செய்து கொண்டே இருப்பாங்க. முஃப்தி, அதாவது முஸ் குழப்பம் செய்யக்கூடியவர்கள், முஃப்சிதீன். முஃப்சிதீன்னா குழப்பம் செய்யக்கூடிய சில விஷயங்களோடு உள்ள நயவஞ்சக தன்மையோடு இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இது ஐந்தாவது தன்மை. இதுல இருந்து தான் ரொம்ப நம்ம பாதுகாப்பா இருக்கணும். முகஸ்துதிக்காக மட்டும்தான் அமல் செய்வார்கள். நயவஞ்சகர்களுடைய ஐந்தாவது தன்மை முகஸ்துதிக்காக மட்டும்தான் அமல் செய்வார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல வந்து ஒரு ஒரு தோழர் கேட்பாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களே, முகஸ்துதிக்கான அடையாளங்கள் என்ன? நயவஞ்சகர்களுடைய அடையாளம் முகஸ்துதி, முகஸ்துதிக்கான அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அடையாளத்துல இருந்து நம்ம பாதுகாப்பு பெறணும் இன்ஷா அல்லாஹ். தனிமையில் இருந்தால் சோம்பேறியாக இருப்பான்.
அவன் தனிமையில் இருந்தால் சோம்பேறியாக இருப்பான். சுப்ஹானல்லாஹ், நம்ம தனிமையில சோம்பேறி எதனால ஏற்படுங்கிறது தெரியுமா? அப்படியே ஒவ்வொரு பாகமா பிரியுது. அதுல இருந்து சோம்பேறி எதனால ஏற்படுது அப்படின்னா, அதிகமாக உணவு உண்டு யார் வயிற்றை நிரப்பிக் கொண்டார்களோ அவர்களுக்கு சோம்பேறி ஏற்படும். ஆஹ் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல நிறைய ரசூலுல்லாவுடைய ஒரு ஆரோக்கியமான உணவுடைய ஒரு பழக்க வழக்கம் என்ன அப்படின்னா, எப்படி
இல்ல கொழுத்தா கொழுத்து.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சரி, ஆரோக்கியமான உணவு உணவு உட்கொள்ளும் முறை என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, வயிற்றில் மூன்று பாகங்களாக பிரித்து உணவு, காற்று, தண்ணீர் இப்படின்ட்டு பாகங்களா பிரிச்சிடும்.
உணவு, தண்ணீர், காற்று.
நம்ம வந்து நினைச்ச சாப்பாடு கிடைச்சிருச்சு, பிடிச்ச சாப்பாடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகமா சாப்பிட்டால் சோம்பேறி ஏற்படும். அதுல தனிமையில இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு அதிகமா நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இப்போலாம் பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவாவது நம்மளால சாப்பிட முடியுது, அது வேற விஷயம். சரி, ஹைர். அப்ப தனிமையில் இருந்தால் சோம்பேறியாக இருப்பான். இரண்டாவது, கூட்டத்தில் இருந்தால் சுறுசுறுப்பாக இருப்பான். கூட்டத்துல இருந்தா என்ன ஆகுமா, சுறுசுறுப்பா இருப்பான். அவங்க பார்க்கும் பொழுதே அந்த மூமெண்ட்லாம் வேற மாதிரி இருக்கும். அவங்க இது இது பண்றதும் அமல் செய்யறது என்ன, தனிமையில இருந்து அந்த அமல் செய்யறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஆனா கூட்டத்துல இருக்கும்பொழுது என்ன ஆகும், திக்ரு செய்வதும் நம்ம வந்து குர்ஆன் எல்லா அமல்களும் செஞ்சு கொண்டு இருப்போம். ஆனா தனிமையில அந்த அமல் இந்த அளவுக்கு வேகமா இருக்குமா? அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர சில பேருக்கு தனிமை கிடைச்சா போதும், அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சாட்டுக்கு என்ன செய்வாங்க, செய்து கொண்டு இருப்பாங்க.
அப்படியே அமல் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இது இரண்டாவது தன்மை. மூன்றாவது முக இரண்டாவது அடையாளம், மூன்றாவது முகஸ்துதிக்கான மூன்றாவது அடையாளம் என்ற என்ன என்றால், அவன் செய்யும் அமலை பாராட்டினால் அதிகப்படுத்துவான்.
ம்.
அவன் செய்யும் அமலை பாராட்டினால் அதிகப்படுத்துவான். ஏன்னா ஆஹா இவ்வளவு நமக்கு பாராட்டுதல் கிடைக்குது, இவ்வளவு புகழ் கிடைக்குது, இப்ப எல் நம்ம நம்ம இந்த இந்த அமலை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம் இன்னமும் அப்படின்னு சொல்லிட்டு அமலை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பானாம்.
நல்லா சொல்லும்.
இது மூன்றாவது அடையாளம். நான்காவது, அவன் செய்யும் அமலை இகழ்ந்தால் குறைத்து விடுவான். என்ன நல்ல அமலா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம இப்ப அதனால தான் நம்ம குர்ஆனை வந்து நம்ம தப்பிதமா யாராவது ஓதுறாங்கன்னா என்ன இப்படி ஓதுற சொல்லாதீங்க, சொல்லக்கூடாது. நம்ம வந்து என்னன்னா பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஓதுறீங்க, இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தை திருத்திக்கோங்க, இந்த விஷயத்தை நீங்க தொழுகிறீங்க அல்ஹம்துலில்லாஹ்.
அதில் இங்கிலீஷ்
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொல்லுவாங்க, தொழுத தொழுத மனிதரை தொழாதன்னு போய் தடுக்கல, தொழுது முடிச்சிட்டு நீ வா, தொழுது முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னுடைய தொழுகை தொழுகை கிடையாது, மறுபடியும் நீங்க என்ன செய், போய் தொழுகு.
மறுபடியும் சொல்லுங்க.
அந்த அமலை செய்யறதுக்கு தடை விதிக்க கூடாது. அந்த அமலை நீங்க செய்யுங்க, செஞ்சதுக்கு அப்புறம் நாம சீர்திருத்தக்கூடிய வழிகளை வழிமுறைகளை மென்மையான முறையில அவங்களை கையாளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த நான்கு அடையாளங்களும் முகஸ்துதிக்கான அடையாளம். இந்த முகஸ்துதியுடைய தன்மை யாருக்கு இருக்கும்? நயவஞ்சர்களுடைய தன்மை.
நயவஞ்சகனுக்கு
இந்த நயவஞ்சர்கள் எங்க இருப்பாங்க? நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள். இந்த தன்மை யார் அஞ்சுனா?
சஹாபாக்கள் அதிகமாக அஞ்சக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தது இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த தன்மையிலிருந்து நம்ம பாதுகா பாதுகாப்பு பெற அடிக்கடி இறைவனிடத்துல துஆ செய்யணும். இந்த தன்மைகள் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த தன்மையிலிருந்து அதிகமாக விலகுவதற்கு நம்ம முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுலேயே ஆக மிக மோசமானது இந்த முகஸ்துதி மட்டும்தான். தனிமையில் இருக்கும்போது சோம்பேறியா இருக்காதீங்க. கூட்டத்தோடு இருக்கும் பொழுது சுறுசுறுப்பா, அதாவது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அப்ப கூட்டத்திலேயே நாங்கள் சோம்பேறியா இருக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. ரெண்டு ரெண்டுலையுமே நம்ம சமமா இருக்கணும். தனிமையில இருந்தாலும் அமல் செய்யறதுக்கான ஒரு உத்வேகத்தோடு இருக்கணும். நம்ம கூட்டத்தில் இருந்தாலும் அமல் செய்வதற்கான ஒரு வேகத்தோடு இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நம்ம என் யார் நம்மளுடைய அமலை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் இறைவனுக்காக அந்த அமலை தொடர்படியாக செய்யக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் நம்மளுடைய உயிர் நம்மளுடைய உடம்பில் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுக்காக அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹ் நயவஞ்சக தன்மையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து முஸ்லிம்களாக நல்லோர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிந்து அவனுடைய அருளை கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி.